கடந்த 2022ஆம் ஆண்டு ஃப்ரீடம் கன்வோய் மனுவை தள்ளுபடி செய்தது. சுமார் 4 ஆண்டுகளாக நீடித்த இந்த சட்ட போராட்டத்தில் கனடா சிவில் உரிமை கழகம் மற்றும் பிற அமைப்புகளுக்கு பெரும் வெற்றி கிடைத்தது. ஒட்டாவா மற்றும் எல்லைப் பகுதிகளில் நடந்த போராட்டங்கள் பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்த போதிலும் அவை நாட்டின் பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தலாக அமையவில்லை என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். போராட்டக்காரர்களின் வங்கிக் கணக்குகளை முடக்கியது மற்றும் அவர்கள் ஒன்று கூடுவதை தடுத்தது ஆகிய நடவடிக்கைகள் கனேடிய உரிமைகள் மற்றும் சுதந்திர சாசனத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளை மீறுவதாக நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. ஒரு நாட்டின் அவசரகால சட்டம் என்பது மற்ற சாதாரண சட்டங்கள் தோல்வியடையும் போது மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டிய ஒரு கடைசி ஆயுதம் என்றும் இந்த போராட்டத்தில் அதை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கவில்லை என்றும் நீதிமன்றம் கூறியது. மத்திய அரசு தனது வாதத்தில் போராட்டக்காரர்கள் தலைநகரை முடக்கியதாகவும் பொருளாதாரத்திற்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தியதாகவும் கூறியிருந்தது. ஆனால் பொருளாதார பாதிப்புகளை காரணம் காட்டி மக்களின் அடிப்படை உரிமைகளை பறிக்க முடியாது என்று நீதிமன்றம் அந்த வாதத்தை நிராகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.